ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய thirunavukkarasar என்று சொல்லக்கூடிய அப்பர் பெருமானுடைய குரு பூஜையை பற்றியும், அன்றைய தினம் நாம் நம்முடைய வாழ்க்கையில என்ன ஒரு விஷயத்தை குறிக்கோளாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்மோட ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல ஏற்கனவே நாம நாயன்மார்கள் அனைவரை பற்றியும் சிந்தனை செய்திருக்கிறோம். அதுல அந்த நாயன்மார்கள்லையும் ஒருத்தராக நால்வரிலும் ஒருவராக விளங்கக்கூடியவர் தான் திருநாவுக்கு அரசர் என்று சொல்லக்கூடிய அப்பர் பெருமான். அவருடைய வரலாறு முழுமையுமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறையவே நம்முடைய சேனல்ல அது பற்றிய பதிவுகள் இருக்கு. அதை போய் பார்த்து நீங்க அவருடைய வரலாறுகளை தெரிந்து கொள்ளலாம். சுருக்கமா இன்னைக்கு இந்த குரு பூஜையை முன்னிட்டு நான் அவரை பத்தி உங்களுக்கு நான் சொல்றேன். இந்த உலக மக்கள் ஓய்வு பெற வேண்டும், மக்களுக்கு இறைவன் மீது அதீதமான காதல் வளர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் அவ்வப்போது பல அடியார்களை இந்த பூமிக்கு அனுப்புவார். அப்படி சிவபெருமானுடைய அருளினால் திருவாமூர் என்கின்ற திருத்தலத்திலே அவதாரம் செய்தவர் தான் அப்பர் பெருமான். அவர் அவதரிப்பதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு அவதரித்தவர் அவருடைய தமக்கையார் திலகவதியார். அந்த திலகவதியாருக்கு தம்பியாக வந்து இவர் அவதாரம் செய்கின்றார். கால சூழ்நிலை, அவங்க குடும்பத்துல நிறைய பிரச்சனை ஏற்படுது. அக்காவுக்கு நிச்சயம் செய்யப்பட்ட கணவர் போரிலே மாண்டு போகின்றார். தாயும் தந்தையும் உடல்நல குறைவால் மனசோர்வினால் அவர்களும் மாண்டு போகிறார்கள். வரிசையா அந்த குடும்பத்துல மரணங்களை சந்தித்தவர் எதுக்கு வாழணும், வாழவே வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி தானும் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளுவது அப்படின்னு போற போது அவருக்கு அப்பதான் ஒரு ஞாபகம் வருது. ஆஹா, நம்முடைய சகோதரி இருக்கிறாரே, அவருக்காக நாம் வாழ வேண்டுமே அப்படின்னு யோசிக்கிறார். தன்னுடைய அக்கா அவருக்காக தான் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய மரணத்தை மாற்றி கொண்டு தமக்கையாருக்காக வாழ்றார். இப்ப தமக்கையாரை பார்க்கும்போதும் பார்க்கும்போதும் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப மனம் வேதனையா இருக்கு. என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல. அப்ப அவருக்கு ஒரு விஷயம் தோணுது, இந்த சமயத்துல நான் இருக்கிறதுனால தான் எனக்கு இவ்வளோ பிரச்சனை, இவ்வளோ துன்பம், இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க இருக்கிறது தான் அப்படின்னு சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்துக்கு போயிடுறார். அப்படியே காலங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த அக்கா என்ன பண்றாரு, என்னைக்காவது ஒரு நாள் தன்னுடைய தம்பி தன்னிடத்திலே திரும்பி வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையில சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்து கொண்டு அவர் தன்னுடைய சிவ வழிபாட்டை ஒரு நாள் கூட நிறுத்தாத தன்னுடைய வழிபாட்டை தொடர்ந்து கொண்டே இருக்கிறார். இப்படியே காலங்கள் போகுது. இளமையில போன அவரு எழுபத்தி ஏழு வயதாகிவிட்டது. சிவபெருமான் ஒரு நாள் திலகவதியாருடைய கனவிலே போய், அம்மா அன்றாடம் என்கிட்ட கேட்பியே, தம்பி எப்ப ஆட்கொள்ளுவே, என் தம்பி எப்ப ஆட்கொள்ளுவே அப்படின்னு, ஒவ்வொருவருக்கும் ஒன்றொன்று கொடுத்து ஆட்கொள்வேன், உன் தம்பிக்கு சூளை கொடுத்து ஆட்கொள்வேன் அப்படின்னு சொல்லி சூளை நோயை கொடுக்கிறார். யாராலும் தீர்க்க முடியாத அந்த சூளை நோயை நீ திருநீறு தந்தால் தான் நீங்கும் அப்படின்னு சொல்லி அவருடைய கனவுல போய் சொல்றார். சொல்லி முடித்த உடனே இவருடைய வயிற்றுல வடவா மகாஅக்னி புகுந்த மாதிரி அப்படி ஒரு வலி, தாழ முடியாத அந்த வலியில ரொம்ப அவஸ்தைப்படுறார், துன்பப்படுறார். உடனிருந்த சமணர்கள் எல்லாம் அவரை கைவிட்டு விடுகிறார்கள், வேற வழியே இல்லை அப்படின்னதுக்கு அப்புறம் தான் அக்கா ஞாபகமே வருது. இவர் சமையல்காரனை அனுப்புறார். அந்தம்மா சொல்லிட்டார், என்னவா இருந்தாலும் என் தம்பியை இங்க வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன். அப்படியே குழந்த மாதிரி தவழ்ந்து வருகிறார். திருவதிகை என்கின்ற திருத்தலத்துக்கு வருகிறார். இவர் காலையில எழுந்து குளிச்சுட்டு சுவாமியை வழிபாடு பண்றதுக்காக கோயிலுக்கு போறார். அக்கா அக்காவை பார்த்த உடனே அத்தனை ஆண்டு காலம் பார்க்காத ஒரு நிகழ்வு, அவ்வளோ நாள் பார்க்கவே இல்லை, இப்ப இவ்வளோ வேதனையில அவரை பார்க்கிறார். போய் அக்கான திருவடியில விழுந்தார். அவர், தம்பி நீ எழுந்துரு, எங்க பரசமயம் என்ற படுகுழியில் விழுந்திருக்கிறாயே அங்கிருந்து எழுந்துருன்னு திருநீர் பூசி சிவநாமத்தை சொல்லுகிறார். அந்த வயிற்றுல இருந்த துன்பம் அப்படியே மறந்து போய்விட்டது. எப்படி போச்சுன்னு தெரியல. உடம்புல ஏதோ ஒரு யானை பலம் அந்த மாதிரி இருந்தது. நேரா உள்ள போறார், சிவபெருமானை பார்க்கிறார். பார்த்ததும் கொஞ்சம் கோபம்தான் வருது அவருக்கு. சுவாமியை இவ்வளோ நாள் என்னை இப்படி விட்டுட்டியே, என்னை இப்படி தவிக்க விட்டுட்டியே, நான் வந்து இந்த நோயால துன்பப்பட்டனே, நீ என்னை காப்பாத்தாம விட்டுட்டியே அப்படின்னு அவர் மேல கோபம் வருது. அந்த கோபம் இப்ப தடுத்தாட்கொண்டாயே அப்படிங்கிற அந்த அன்பு, இறைவன் மீது இருக்கிற கோபத்தையும் அன்பையும் ஒன்றாக கலந்து முதன் முதலாக தேவாரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான பாடலை பாட ஆரம்பிக்கின்றார். கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமைகள் பல செய்தனன் நான் அறியேன், ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் அப்படின்னு பாடினார். அவர் பாடியதுதான் தேவாரம். இப்படி ஒவ்வொன்றா படிப்படியா படிப்படியா இறைவனால் ஆட்கொள்ளப்பட்ட அந்த திருநாவுக்கரசு என்கின்ற இறைவனால் பட்டத்தை பெற்றவர் அப்பர் பெருமான். அவர் இந்த சமயத்திலிருந்து திரும்ப தன் சமயத்துக்கு போனது மன்னருக்கு பொறுக்கல. கல்லை கட்டி கொண்டு போய் கடல்ல போட்டார். கச்சுனை பூட்டி ஓர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவேன்னார். கல் மிதந்து கொண்டு வந்து அவரை கரையிலே ஏற்றிவிட்டது. எவ்வளவோ கொடுமைகள் செய்தார், அவ்வளோத்திலையும் சிவபெருமான் அவரை காப்பாற்றினார். சுண்ணாம்பு நீற்றறை கொதிக்கிற இடம், அங்க கொண்டு போய் அவரை போட்டார். என்ன பண்ணுவார்? யார்கிட்ட கேட்பார்? சிவபெருமான்கிட்ட தான் கேட்டார். சுவாமி இப்படி ஒரு இடத்துல கொண்டு வந்து என்னை போட்டுட்டாரே, நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு அந்த சுண்ணாம்பு நீச்சரையில இருந்தவர் பாடிய பாடல் தான் மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு வண்டு அறை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே அப்படிங்கிற அற்புதமான பாட்டு. நான் நிறைய முறை என்னுடைய பதிவுகள்ல நிறைய இந்த பாடலை பத்தி நான் சொல்லியிருக்கிறேன். கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு துன்பம் இருந்தாலும் இந்த பாட்டை உண்மையா உருகி படிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை தீரும். சுண்ணாம்பு காலவாய் அவருக்கு எப்படி மாறிச்சான், ஏசி ரூம் மாதிரி குளு குளுன்னு மாறி போச்சான். இப்படி சிவபெருமானுடைய அருளை பல முறை பல இடங்களில் எப்பெல்லாம் அவருக்கு தேவைப்படுதோ அப்பெல்லாம் இறைவன் அவருக்கு நிதர்சனமாக அருள் புரிந்தார். அப்படிப்பட்ட அற்புதமான அருளாளர் அப்பர் பெருமான். அப்பர் பெருமான் செய்த அதிசயங்கள் எல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு நாள் முழுக்க சொல்லலாம். அவ்வளவு அதிசயங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். கைலாயத்துல போய் சிவபெருமானை பார்க்கணும் அப்படின்னு சென்ற அவருக்கு இறைவன் திருவையாற்றிலேயே அந்த கைலாய தரிசனத்தை உனக்கு தருகிறேன், இங்க இருக்கிற குளத்தில மூழ்கி அங்க போய் நீ அந்த தரிசனத்தை பார் அப்படின்னு அவருக்கு திருவையாற்றிலே கைலாய தரிசனத்தை தந்தார். அப்படின்னா சிவபெருமான் இவர் மீது எவ்வளவு காதல் கொண்டிருப்பார் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த அழகான அப்பர் பெருமான் நம்முடைய சைவ சமயத்திற்கு மிக அழகான தேவாரம் என்கின்ற ஒரு பகுதியை தந்தார். இறைவன் மீது உருகி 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 பாடிய அற்புதமான பாடல்கள், இறைவன் மீது அன்பை விளைவிக்கக்கூடிய பாடல்கள். அந்த அற்புதமான அருளாளராகிய அப்பர் பெருமான் சித்திரை மாதம் சதய நட்சத்திரத்தின் அன்று திருப்புகலூர் அப்படிங்கிற திருத்தலத்திலே எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் சுவாமி ஆலயம். அந்த ஆலயத்துலதான் சிவபெருமானோடு அவர் இரண்டர கலந்தார். அந்த நாளை தான் நாம இன்னைக்கும் குரு பூஜையாக கொண்டாடி மகிழ்ந்து வருகிறோம். இந்த குரு பூஜை இந்த ஆண்டு எப்ப வருது அப்படின்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு இந்த குரு பூஜை அமைந்திருக்கிறது. சித்திரை சதயம். அப்பரோடு தொடர்பு இருக்கக்கூடிய பல இடங்களிலும் பல ஆலயங்களிலும் இந்த குரு பூஜை வெகு சிறப்பாக மூணு நாள் திருவிழாவாக நடைபெறுவதும் உண்டு. எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தீங்கன்னா நாயன்மார்கள் இருப்பாங்க. அந்த நாயன்மார்கள்ல அப்பர் பெருமானுக்கு அந்த நாள்ல விசேஷமாக அன்றைக்கு பூஜையும் வழிபாடுகளும் நடைபெறுவதுண்டு. திருநாவுக்கரசருக்கு அப்படின்னு விசேஷமாக ஒரு சில இடங்களிலே மடங்கள் வைத்து வழிபாடு செய்வதும் உண்டு. அந்த மாதிரி மடங்கள்லையும் ரொம்ப அழகா நாவுக்கரச பெருமானுக்கு விசேஷமாக இந்த குரு பூஜை அப்படிங்கிறதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. என்னுடைய மாமனாருடைய ஊராகிய பழைய வத்தலகுண்டுல மிக மிக பழமையான ஒரு அற்புதமான அப்பர் பெருமானுக்கு அப்படின்னு மூலஸ்தானமாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு மடம் உண்டு. திருநாவுக்கரசர் மடாலயம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மடத்துல ஒவ்வொரு நாளும் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்களுடைய சார்பாக நாம வந்து தினம் ஒரு ஐம்பது பேருக்கு அன்னதானத்தை தொடர்ந்து பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டு அங்க பாத்தீங்கன்னா அப்பருடைய குரு பூஜை வெகு சிறப்பாக நடைபெறுவதுண்டு. அது மாதிரி பல இடங்கள்ல அப்பர் பெருமானுக்கு அப்படின்னு ஒரு சில மடங்கள் இருக்கும். அங்கேயும் உங்களுக்கு போக முடியும், வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நீங்க அங்க போய் கலந்துக்கங்க. இல்லைங்க நாங்க இருக்கிற கோயில்ல தனியா மடம்னு கிடையாது, சிவன் கோயில் இருக்கு, அங்க வேணா போலாமா அப்படின்னா தாராளமா நீங்க போகலாம். அங்க போய் நீங்க இந்த குரு பூஜையில கலந்துக்கோங்க. எத்தனை நாள் எத்தனை வழிபாடுகள் நாம் செய்தாலும் இது போல அருளாளர்களினுடைய குரு பூஜை தினங்கள்ல போய் வழிபாடு செய்கிற போது அதி விசேஷமான நலன் அப்படிங்கிற ஒன்றை நம்ம அங்கிருந்து எடுத்துட்டு வரணும். இந்த குரு பூஜையை பத்தி நான் ஏன் இப்ப சொல்றேன் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில நாம் அடியார்களினுடைய வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொண்டால் பத்தாது, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்தும் சில விஷயங்களை நாம எடுத்துக்கணும். அப்படி ஒண்ணு அப்பர் பெருமானுடைய வாழ்க்கையிலிருந்து இந்த காலகட்டத்துல நமக்கு தேவைப்படக்கூடியதாக ஒன்று இருக்கு. அதுக்காக தான் இந்த பதிவையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். என்ன அப்படின்னா, அப்பர் பெருமான் இந்த சமயத்திற்கு திரும்பி வந்த போது அவருடைய தமக்கையாராகிய திலகவதியார் தன் தம்பியை பார்த்து சொல்றார், இந்த சமயத்துல கோயில்கள் அப்படிங்கிறது மிக அழகாக பராமரிக்கப்பட வேண்டும், கோயில்கள் தூய்மையாக இருக்க வேண்டும், வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த தூய்மை அப்படிங்கிறது தெரிவிக்கணும், அதனால நீ கோயிலை தூய்மை செய்யக்கூடிய பணியை பண்ணு அப்படின்ற உழவார பணியை தன்னுடைய தம்பிக்கு அவர் தான் அறிமுகமே படுத்துகிறார். அதற்கு பிறகுதான் அப்பர் பெருமான் தன்னுடைய பணிகளிலேயே மிக முக்கிய பணியாக உழவார பணியை எடுத்துக்கொள்கிறார். இன்னைக்கும் அப்பர் பெருமானுடைய பேரிலே பல உழவார பணிகளை பல சிவனடியார்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துவதற்கும் போற்றுவதற்கும் வணங்குவதற்கும் உரிய ஒரு அற்புதமான செயல். ஆனா அவங்க மட்டும் செஞ்சா போதுமா? கோயிலுக்கு வர்ற ஒவ்வொரு பக்தர்களுடைய மனதிலேயும் அந்த தூய்மை அப்படிங்கிற எண்ணம் வேணுமே. இப்ப நாவுக்கரசர் குரு பூஜைக்கு கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், அன்னைக்கு நாவுக்கரசர்கிட்ட பிரார்த்தனை பண்றோம், எனக்கு துன்பம் இல்லாத வாழ்க்கையை கொடுன்னு கேட்கிறோம், அதோட முடிஞ்சு போயிருச்சா? அதுக்குதான் அந்த குரு பூஜைக்கு நம்ம போறோமா? கிடையாது. அந்த நாள்ல நாம ஒரு சபதத்தை, ஒரு வைராகியத்தை நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கணும். அது என்னவா இருக்கணும் அப்படின்னா, கோயிலுக்கு போனோம்னா முடிஞ்ச அளவுக்கு கோவிலை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்துல குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் இதை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். கோயிலுக்கு போறோம், நம்ம கையில இருக்கிற குப்பையை அப்படியே கசக்கி எங்கேயாவது ஒரு ஓரமா போட்டுடுறோம். கோயில்ல விளக்கேத்துறோம், அப்படியே கையில இருக்கிற கரையை எங்கேயாவது ஒரு தூண்ல தொடச்சிடுறோம். விபூதி கொடுக்குறாங்க, அந்த விபூதியை வாங்கி வைக்கிறோமோ இல்லையோ தூண்ல கொண்டு போய் வேகமா தட்டிடுறோம். குங்குமம் கொடுக்குறாங்க, அந்த குங்குமத்தையும் வாங்கி தூண்ல தடவி விட்டுடுறோம். இந்த மாதிரி எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா, இது சின்ன கோயில் பெரிய கோயில் அப்படிங்கிற பேதமையே கிடையாது. எந்த கோயிலா இருந்தாலும் அந்த கோயில் தூண்ல விபூதி இல்லாமலோ குங்குமம் இல்லாமலோ நம்ம பார்க்கவே முடியாது. அதே மாதிரி கோயில் வளாகம் முழுக்க நீங்க பாத்தீங்கன்னா சாப்பிட்ற பொருட்களினுடைய அந்த குப்பைகளை கொண்டு போய் போடுறது, அதே மாதிரி கோயில்ல தேங்காய் சாப்பிட்றது, வாழைப்பழம் சாப்பிட்றது, அதை எல்லாத்தையும் தூக்கி அப்படியே போட்டுட்டு வர்றது, இது போல பல விஷயங்களை பலரும் இன்னும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். கோயிலுக்கு போனா மட்டும் புண்ணியம் இல்லை. கோயிலை நாம போகும்போது எப்படி இருந்ததோ அதை விட நாம சுத்தமா அழகா பராமரிச்சுட்டு வரணும். வாய்ப்பு இருக்கிற போது உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் யாராவது இந்த மாதிரி உழவார பணிக்கு போறாங்க அப்படின்னா அவங்களோடு இணைந்து கொண்டு போங்க, உழவார பணி செய்யுங்க. முடியலையா குறைஞ்சபட்சம் கோயிலை குப்பையாக்காமலாவது நாம் அங்கிருந்து வர்றது அப்படிங்கிறது நல்லது. இந்த அப்பர் பெருமானுடைய குரு பூஜை தினத்தன்று நம்ம ஒவ்வொருத்தரும் கோயிலுக்கே போக முடியலைங்க, நாங்க இந்த பதிவை இப்பதான் நாங்க கேட்கிறோம், சதயமே முடிஞ்சு போச்சு, எங்களால போய் கோயில்ல கும்பிட முடியலையே அப்படின்னா அதுக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. இந்த உழவார பணியை நீங்க உங்க கையில எடுத்தீங்க அப்படின்னாலே அப்பர் பெருமானுடைய அருளை நீங்கள் பரிபூரணமாக பெற்றவர்களாகத்தான் இருப்பீர்கள். அதனால எல்லாரும் உங்க குடும்பத்துல இருக்கிற குழந்தையிலிருந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுங்க, கோவிலை இனிமேல் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு. இந்த ஒரு பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.